ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து ஸ்டார்ட் மியூசிக் வந்திருக்காங்க இல்லையா? ஸ்டார்ட் மியூசிக்கில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்காங்க விஜய் காவேரி. ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன ப்ரொமோ விட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அதை பார்க்குறப்ப புதுசு புதுசாக புதுசு புதுசாக விட்றாங்க, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம போட்டிருக்கிற ஸ்டில்லே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. பயங்கரமாக வந்து இந்த தடவை கலக்கி அசத்தி விட்டு போயிட்டாங்க. அது காலையில் நம்ம ஹாட்ஸ்டாரில் பார்க்கும்போதே பயங்கரமாக இருந்தது. இப்போ டிவியில் இப்போ 8 மணிக்கு போடுவாங்க, சண்டே 8 மணிக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரியங்கா வந்து அவ்வளோ சாக்காய் போய் பார்த்துட்டு இருந்தாங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. சிறகடிக்க ஆசை டீம் டஃப்பு, ரெண்டு பேருமே செம்மையாக வந்து பண்ணாங்க. நாங்கள் ஒரு பிளானோட வந்திருக்கோம் அப்படின்னா என்ன பிளானு அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபன் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம், வின் பண்ணுறதுக்கு வரல. எங்களுக்கு வின்னிங் தேவையில்லை, ஃபன்னு தான் தேவை அப்படிங்கிறது நாங்கள் வீக்கா ஃபேன்ஸுக்காக வந்திருக்கோம். அதனால் ஃபன்னு மட்டும்தான் எங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்க்கணும், வின்னிங்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லி செம்மையாக வந்து பண்ணாங்க. நிவின் ராகினி எல்லாம் பயங்கர பட்டையை கிளப்பி விட்டாங்க. 8 மணி எப்படா ஆகும் அப்படின்னு நான் எல்லாம் வெயிட் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இறக்கி விட்டாங்கல்ல, ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன ப்ரொமோவாக விட்டு பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டாங்க. ஃபுல் எபிசோடு பார்த்தா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து இறங்கி பண்ணியிருக்காங்க, தரமான சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்ட் மியூசிக்கில் எவ்வளோ பேர் வராங்க. ஆனால் போன தடவை மகாநதியிலேருந்து வந்து அது பயங்கரமாக வந்து கலக்கி விட்டுருந்தாங்க, பட்டையை கிளப்பி விட்டு போயிட்டாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி தான் மறக்கவே முடியாத எபிசோடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்களுக்கும் மறக்க முடியாது. பிரியங்காவுமே சொல்லுவாங்க பாருங்களேன், மறக்க முடியாத எபிசோடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து அசத்தி விட்டாங்க, பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து பாடினாங்க, எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத தாண்டி செம்மையாக அவங்க சொன்ன மாதிரி ஃபன்னு இருந்தது. ஃபன்னு மட்டும்தான் சூப்பர்.